எனக்கு அன்பான நேயர்களே, இந்த அதிகாலை வேளையிலே தேவன் பேசுகிறதான சில வார்த்தைகளை சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய எதிர்காலம் ஒரு தரிசனத்தோடு போக வேண்டும். நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நாம் திட்டமிட வேண்டிய நாட்களாக இருக்கிறது. அநேகர் இந்த திட்டமிடுதல் இல்லாமல், தரிசனம் இல்லாதபடியினால்தான் அவருடைய வாழ்க்கையிலே சில சோதனைகள், போராட்டங்களை விழுந்து போகிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போஸ்தலரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நான் தியானிக்கும் பொழுது, கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனம் அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். இந்த செய்தியின் தலைப்பு வாலிபர்கள் தரிசனத்தை காண்பார்கள். தேவ தரிசனம். இந்த காலையிலே தெய்வ தரிசனத்தோடு நம்முடைய வாழ்க்கை நடக்கப்பட வேண்டும். நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு கடைசி நாட்களிலே சபைகளில் அக்கினியை ஊற்றி கொண்டிருக்கிறார். சபைகளிலே வல்லமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். வரங்கள், வெளிப்பாடுகள், தாலந்துகள் இவைகள் எல்லாம் கர்த்தர் சபைக்குள்ளே அனுப்பி அநேகரை தம் பக்கமாய் திருப்ப விரும்புகிறார். ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவ தரிசனத்தோடு நம்முடைய ஆராதனை, நம்முடைய துதி, ஸ்தோத்திரம் எல்லாம் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையை நாம் ஆவிக்குள்ளாக மாற வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு விசுவாசிகளும் அதிகாலையிலே தேவ சமூகத்தில் எழும்பி உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தரிசனத்தோடு நீ செயல்படுவாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தரிசனம் இல்லாத சபை, தரிசனம் இல்லாத மனிதன், எதிர்காலத்தை குறித்து சிந்திக்காத மனிதன் தன் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை காண்பதில்லை. ஆகவேதான் கடைசி நாட்களிலே நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சபைக்குள்ளே அக்னியை ஊற்றி கொண்டிருக்கிறார். சபைகளுக்குள்ளே தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படுகிறது. அல்லேலூயா. ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நமக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் வேதத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, எலியா ஒரு தரிசனத்தோடு வாழ்ந்தான். அவனுடைய தரிசனம் என்ன? தேவனை பின்பற்றி போக வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும், உலகத்தில் இருக்கிற அநேகருக்கும் இந்த அன்பின் தெய்வத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்பினான். சில நேரங்களில் நம்முடைய தரிசனங்கள் நாம் இழந்து விடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, இந்த காலையில் உன் தரிசனம் என்ன? என் தேவனை காணக்கூடிய கண்கள் உனக்கு இருக்கிறதா?
இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் வருகிறார் என்கிற தரிசனத்தோடு சபை வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும், தேவனை அறிவிக்கிற ஜனங்கள் வாழ வேண்டும் என்றால் அவர் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். இந்த நாட்கள் மிக கொடிதாய் இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையில இந்த தரிசனம் இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கு உன் தரிசனம் என்ன சொல்ல முடியுமா? ஆண்டவரே, என் தரிசனம் உம்மை காண வேண்டும் ஐயா. இந்த நாட்களிலே நீர் வரும் பொழுது உம்மை காணக்கூடிய கண்களை எனக்கு தாரும் என்று சொல்லுவோமானால் தேவன் தம்முடைய தரிசனத்தை நிறைவேற்றுவார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே தம்முடைய தாசர்களுக்கு தம்முடைய வருகையை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கும் தொழுது கொள்ளவும் எங்களுக்கு ஒரு தரிசனம் உண்டு கர்த்தாவே. இந்த தரிசனத்தில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். சூழ்நிலைகள் வரலாம், சந்தர்ப்பங்கள் வரலாம், தேவன் கொடுத்த தரிசனத்தை இழக்கும்படியாக பல சூழ்நிலைகள் வரலாம். யோசேப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், கர்த்தர் அவனுக்கு 17 வயதில் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். ஆனால் அவனால் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற முடியாதபடி அநேக தடைகள் வந்தது, அநேக போராட்டங்கள் வந்தது, அநேக பிரச்சனைகள் வந்தால். ஆனால் அவனோ தன் தரிசனத்தை மறந்து போகவில்லை. அவனோ தன் தரிசனத்தில் நிலைத்திருந்தான். ஆண்டவர் சொன்னதை செய்வார் என்று நம்பினான். அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த காலையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, உன் தரிசனங்களை நிலைத்திரு. உனக்கு கர்த்தர் உன்னை அழைத்த பொழுது ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு காலமாக ஒருவேளை நாட்களாக கடந்து போகலாம். ஆனால் அதை சொன்னதை செய்து முடிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய தரிசனம் என்ன? இந்த கால வேளையிலே ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்த வேண்டுமே. ஒரு வருகைக்கு முன்பாக ஒரு பலத்த கூட்டத்தை உருவாக்கும்படியாக தேவன் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த காலவெளியிலே சொல்லுவோம், ஐயா, எங்கள் தரிசனத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாது. இந்த உலக காரியத்தினாலும் உலக போராட்டத்தினாலும் எங்களுக்கு இந்த தரிசனம் மறைந்து போய்விடக்கூடாது. யோசேப்பு பல விதத்திலே ஒரு நொறுக்கப்பட்டான், பல விதத்திலே காணப்பட்டான். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவன் தரிசனம் நிறைவேறினது. அவன் சொந்த சகோதரன் காலிலே வந்து விழுந்தார்கள். அவர்களை பார்த்து சொன்னான், இதோ நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களுக்காக இருக்கிறேன். தரிசனம் பெற்ற குடும்பமாக, தரிசனம் பெற்ற சபையாக, தரிசனம் பெற்ற மனிதனாக இருப்போமானால் உன் தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, எங்கள் தரிசனத்தை புதுப்பித்து தாரும். எங்கள் தரிசனம் எங்கள் சபைக்குள்ளே எங்கள் வாழ்க்கையில இருக்க உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, தரிசனம் இல்லாத மனிதன், எதிர்காலத்தை குறித்து சிந்திக்காத மனிதன் வாழ்க்கையிலே முன்னேற முடியாதையா. தரிசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். எங்கள் சபைக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கை ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் அந்த தரிசனத்தோடு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, விழுந்து போகிற சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த தரிசனம் எங்களை நிமிர்த்தி நிற்கும் ஐயா. நீரே எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் தேவ கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.